Tamil Nadu வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் என்னை செலக்ட் பண்ணி இங்கிலாந்துக்கு அமிச்சாங்க.
ஓ.
அது இங்கிலாந்தில் நான் வந்து மூமெண்ட் டிசார்டர்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி ஒரு ஸ்பெஷலைசேஷன் பண்ணினேன்.
ம். ம்.
இங்கிலாந்தில் அங்கேருந்து ஒரு இருபது பேரை செலக்ட் பண்ணுவாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு நியூராலஜிஸ்ட்லேருந்து.
ம்.
அவங்க வந்து ஃபெலோஸ் அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க.
சரி.
அதில் ஒரு இருபது பேரை செலக்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க. அந்த அமெரிக்காலையும் இருந்துட்டு நான் வந்தேன். ஒரு மூணு இடத்துல அமெரிக்காவில் நான் வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன்.
ஆ.
இதை தவிர வந்து நம்ம தமிழ்நாட்டில் முதல்ல ஐம்பத்தி நாலு வருஷமாக சென்னை மருத்துவக் கல்லூரியிலேயே இருக்கேன். அதில் முதல்ல எம்பிபிஎஸ் படித்து, அப்புறம் எம்டி படித்து, அப்புறம் டிஎம் படித்து, அதுக்கப்புறம் நான் தான் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் தான் வந்து ஃபஸ்ட்டு பிஹெச்டி. ஒரு ஆறு பேருக்கு நான் பிஹெச்டி வாங்கி கொடுத்துருக்கேன்.
சந்த
இதைத்தான் எல்லாமே இங்கேருந்து ஒரு ஐம்பது என்னுடைய ஐம்பத்தி நாலு கா வருடங்களில் ரெண்டு வருடம் கழிச்சணும், ஏன்னா கொரோனாவில் போகல. அதனால் ஐம்பத்தி ரெண்டு வருஷம்தான் வந்து நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே இருந்திருக்கேன்.